உங்கள் ஜி தமிழில் பிரம்மாண்டமாக அரங்கேறிய உங்கள் அபிமான விருது விடா ஜி தமிழ் நட்சத்திரங்களின் உணர்வு பூர்வமான தருணங்களோடு டைட் பிளஸ் டபுள் பவர் வழங்கும் ஜி தமிழ் குடும்ப விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பவர் பை டலி பிளக்ஸ் உங்கள் ஜி தமிழில் Best Director Magesh Rao for Getty Mailam Most Viewed Movie in Television மாமன் பெஸ்ட் வில்லன் மேல் ராம்ஜி ஃபார் ஐலி மோஸ்ட் ஸிங் ஆக்டர் ஃபீமேல் ஃபார் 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 ஃபேவரட் மர்மகள் வீரா வீரா சங்கவி பெஸ்ட் ஆக்டர் பீமேல் மருமகள் ஃபார் கெட்டி மேலம் பெஸ்ட் ஆக்டர் மேல் அருண் ஃபார் வீரா இன்ஸ்பைரிங் ஐகான் அவார்ட் செந்தில் ஃபார் அண்ணா பெஸ்ட் ஆன் ஸ்கிரீன் பேர் செந்தில் நித்யா அண்ணா பெஸ்ட் சீரியல் அண்ணா சோஷியல் மீடியா சென்சேஷன் ரேஷ்மா ஃபார் கார்த்திகை தீபம் பெஸ்ட் வில்லி கிருத்திகா ஃபார் கார்த்திகை தீபம் சீரியல் கார்த்திகை தீபம்

தமிழ்ல ஒளிபரப்பாக இருக்கிற விருது வழங்கும் விழாவில நம்ம பார்த்து ரசிக்கலாம் உங்கள் ஜி தமிழில் பிரம்மாண்டமாக அரங்கேறிய உங்கள் அபிமான விருது விழா ஜி தமிழ் நட்சத்திரங்களின் உணர்வு பூர்வமான தருணங்களோடு டைட் பிளஸ் டபுள் பவர் வழங்கும் ஜி தமிழ் குடும்ப விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பவர் பை டெலிபிளக்ஸ் உங்கள் ஜி தமிழில்